ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. கடகம் ராசிக்கான ஐப்பசி மாதம் கோச்சார ராசி நிலை இது. கடகம் ராசியிலே செவ்வாய், அதாவது உங்கள் ஜென்மத்திலே செவ்வாய் நீச்சமாகி நிற்கிறது. செவ்வாய் நின்ற நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம், குரு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கன்னியிலே கேது, கேது நின்ற நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம், சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே லக்னம், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த லக்கினமும் சூரியனும் சித்திரை நட்சத்திரத்திலே நின்று செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. புதன் சுவாதி நட்சத்திரத்திலே நின்று ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான விருச்சிகத்திலே சுக்கிரன், சுக்கிரன் என்ற நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரம், சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமத்திலே சனி, இந்த அஷ்டம சனி நின்ற நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம், ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மீனத்திலே ராகு, ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மேசத்திலே சந்திரன், சந்திரன் நின்ற நட்சத்திரம் அஸ்வினி, கேது சாரம் வாங்கியிருக்கிறது. ராசிக்கு 11ஆம் இடமான ரிஷபத்திலே குரு, குரு நின்ற நட்சத்திரம் மிருகசீரிச நட்சத்திரம், செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான ராசி கட்ட கிரக நிலை. கடகம் ராசிக்கான ஐப்பசி மாத கோச்சார கிரக நகர்வுகளை பார்க்கும் பொழுது 1, 4, 5, 8, 9, 10 ஆகிய பாவகங்கள் இயங்குகிறது. இப்போ ஒன்றாம் பாவகங்கிறது உங்கள் ராசி அதனுக்குடைய பாவகம். ஆனாலும் உங்கள் ராசியிலே செவ்வாய் நீச்சமாகி நிற்கிறார். அந்த நின்ற செவ்வாய் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் புனர்பூச நட்சத்திரம், குருவின் சாரம். குரு நின்றது 11ஆம் இடத்துல பகையாகி நிற்பது. அது மட்டுமல்ல, இந்த உங்களுக்கு செவ்வாய் ராசியிலே ஜென்மத்திலே நிற்பது நீச்சமாகி நிற்பதுனாலே உங்களுக்கு கனவுகள் நிறைய வரும். இந்த கனவுகள் எல்லாமே இதை நெருப்பு சம்பந்தமான கனவுகள் நிறைய வரும். அதாவது நெருப்பு எங்கேயாவது எரியிற மாதிரியோ அல்லது நெருப்புனால நிறைய பாதிப்புகள் ஏற்படும் மாதிரியோ இது மாதிரியான கனவுகள் நிறைய வரும். அந்த கனவுகள் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் எங்கேயாவது கண்டிப்பாக நீங்கள் கண்ணால் பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தும். அந்த பாதிப்பு தரக்கூடிய கனவுகள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து உஷ்ணத்தினாலே உடலிலே சிறு சிறு கொப்பளங்கள் மற்றும் வந்து சின்ன சின்ன இந்த உஷ்ண வியாதியால் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தரும். மற்றும் ரசாயனம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவங்களுக்கு உங்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஒன்றாம் பாவகம், அது மட்டும் அல்லாமல் இந்த கனவு மற்றும் எந்த ஒரு விஷயத்திலுமே சரியான முடிவு எடுக்க முடியாத மாதிரி மனக்குழப்பத்தையும் ஏற்படுத்தும். மேலும் நான்காம் பாவகம் இயங்குது. இந்த நான்காம் பாவகம்ங்கிறது வந்து மாத்ருஸ்தானம், சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அப்போது சுகத்திலே வந்து பாதிப்பு ஏற்படும். இந்த நான்கிலே நின்ற கிரகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்கினம், சூரியன் நீச்சம். இந்த சூரியன் நீச்சமாகி அது வாங்கி நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திர நட்சத்திரம் வாங்கி நின்று செவ்வாய் சாரம், செவ்வாயும் உங்களுடைய ஜென்மத்திலே நீச்சம். மேலும் புதன் மற்றும் லக்கினம், லக்கினமும் சித்திர நட்சத்திரத்தில் அதுவும் நீச்சம். அப்போது சுகத்திற்கு கண்டிப்பாக பாதிப்புகள் ஏற்படும். பிரயாணத்திலே சிறு சிறு சிராய்ப்புகள், காயங்கள் ஏற்படும். பிரயாணத்திலே வந்து உங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். பிரயாணத்தை வந்து நீங்கள் ஒத்தி போடுங்க அல்லது தள்ளி போடுங்க, இது உங்களுக்கு நல்லது. அல்லது பிரயாணத்திலே சிறு சிறு விபத்துகள் அல்லது சிறு சிறு காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். மேலும் பால் பசு விருத்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது கால்நடைகள் வைத்து வளர்ப்பவர்களுக்கு இந்த கால்நடைகளுக்கான விரய செலவுகள் நடக்கும். மேலும் எதிர்பார்த்த அளவுக்கு வருமானமும் கிடைக்கப்பெறாது. இந்த மாதத்திலே இந்த கால்நடைகளை உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, இந்த மாதத்தில் கால்நடைகள் ஆடு கோழி இதெல்லாம் வந்து விற்றா நல்ல வருமானம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அந்த விற்கிறதுக்காக வைத்திருக்கக்கூடிய கோழி ஆடுகளுக்கு வந்து மருத்துவ ரீதியாக உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு அது வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த பலனையும் தராது. மேலும் ஒரு வேலையில் இருக்கவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய பாவகம். ஆனால் இந்த முன்னேற்றம் இந்த மாதத்திலே உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. முன்னேற்றத்திற்கான வாய்ப்பே கிடையாது, எல்லாமே தடைபடும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நண்பர்கள் உறவினர்கள் இவர்களுடன் பிரச்சனைகள் ஏற்படும். தேவையில்லாத மனக்கசப்பு வரும். நல்ல ஒரு ரொம்ப நெருக்கமாக அந்யோன்யமாக இருந்த உறவுகளுக்கும் பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகுவதற்கான அமைப்பை தரும். இந்த 4க்கு அடுத்து 5ஆம் பாவகம் இயங்குது. இந்த 5ஆம் பாவகம் அப்படிங்கிறது வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் விருச்சிகம். விருச்சிகத்தில் சுக்கிரன். சுக்கிரன் வாங்கியுள்ள சாரம் அனுசம் நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்களுக்கு சனி வந்து அட்டமத்தில் நிற்கிறது. இந்த 5 கூட சேர்ந்து 8ஆம் பாவகம் இயங்குது. அந்த சனி சாரம் வாங்கியிருக்கிறதுனால உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை வரும்னா, பூர்வீக சொத்துக்களிலே வில்லங்கம் ஏற்படும். அது நல்ல முடிவு வர மாதிரி இருந்த ஒரு விஷயம் கூட இந்த மாதத்திலே வில்லங்கத்தை ஏற்படுத்திவிடும். பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அது உங்களுக்கு பலன் தராது. பூர்வீக சொத்துக்களால் ஏதாவது ஒரு வாடகைக்கு விட்டு அதன் மூலம் வரக்கூடிய வருமானத்தை நம்பி இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருமானம் தடைப்படும், தாமதப்படும். இந்த மாதத்தில் உங்கள் தேவைக்கு வந்து சேராது. அப்படியே வந்தாலும் சிறுக சிறுக வந்து உங்களுக்கு ஒரு புரோஜனம் இல்லாமல் போகக்கூடிய அமைப்பை தான் தரும். மேலும் வந்து தந்தை வழி பிள்ளைகளிடம் பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைகள் ஏதாவது கேட்பாங்க, அவங்க கேட்டதை உங்களால் வாங்கி தர முடியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து வரவு இல்லை, வரவு உங்களுக்கு தடைப்படுறதுனால உங்கள் புத்திரர்களுக்கு தேவையானதோ, உங்கள் தந்தை தாய்க்கு தேவையானது, உறவினர்களுக்கு வேண்டியதை செய்ய முடியாமல் அதனாலேயே உங்களுக்கு அவங்களோட பகை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அதுக்கப்புறம் 8ஆம் பாவகம் இயங்குது. இந்த 8ஆம் பாவகம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானம். இந்த அஷ்டமத்தில் சனி, இந்த அஷ்டமத்தில் சனி நிற்கிறதுனால உங்களுக்கு மனைவியுடன் கலத்திரத்துடன், அதாவது கணவனுக்கு மனைவியுடன், மனைவிக்கு கணவனுடன் பிரச்சனைகள், பிரிவு ஏற்படும். மேலும் வந்து 2 பேருக்குள்ள வம்பு வழக்கு பிரச்சனைகளும் வரும். தேவையில்லாத நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தாலும் கூட தேடி வந்து பிரச்சனைகள் வரும். வழக்கு, நீதிமன்ற வழக்குகளை எதிர்நோக்கி அதிலே ஈடுபட்டிருப்பவர்களுக்கு அது உங்களுக்கு இந்த மாதத்திலே அதற்கான ஒரு தீர்வு வருமானால், தீர்ப்பு வருமானால் உங்களுக்கு பாதிப்பான தீர்ப்புகளைத்தான் தரும். தடை தாமதப்படும். அப்படி இல்லாமல் தீர்ப்பு வந்தாலும் பாதிப்பான தீர்ப்பு தரும். தாமதப்படுவது நல்லது என்று நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி பிரயாணத்திலையும் சிறு சிறு காயங்கள், சிராய்ப்புகள் ஏற்படும். மேலும் வந்து சிறு சிறு விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. பிரயாணத்தில் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதுக்கப்புறம் வந்து 9ஆம் பாவகம், உங்கள் ராசிக்கு 9லே ராகு.
ராகு நின்று அது வாங்கிய சாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியோட சாரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்கிது. அப்போது இதுவும் வந்து 8 கூடையவனுடைய சாரம் வாங்கியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தந்தை வழி வர வேண்டிய பண வரவு, தந்தை வழி வர வேண்டிய எந்த ஒரு அமைப்பு, பண உதவியாக இருந்தாலும் சொத்தாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பாதிப்பையே தரும், வந்து சேராது. மேலும் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கோவில்களுக்கு, புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வது, அன்னதானம் இந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபடுவது, இதில் போனீங்கன்னா வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 9ஆம் பாவத்தில் பாக்கியத்தில் உங்களுக்கு வந்து ராகு நிற்கிறாரு. அது 9 கூடையவனும் உங்களுக்கு 11ஆம் இடத்துல விரைய 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் நின்னாலும் கூட அங்கே வந்து பகையில் நிற்கிது. அப்போது உங்களுக்கு பகை பிரச்சனைகள் தான் அதிக அளவில் கொடுக்கும். அதாவது பாக்கியஸ்தானம் சம்மந்தப்பட்டது, தந்தை வழி சம்மந்தப்பட்ட எல்லாமே பகையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் தான் உண்டு. மேலும் 10ஆம் பாவகமும் உங்களுக்கு இயங்குது. இந்த 10ஆம் பாவகம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இந்த தொழில் கர்மஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் நடத்துபவராக இருக்கட்டும், வியாபாரம் செய்பவராக இருக்கட்டும், உத்தியோகத்தில் இருப்பவராகட்டும், அனைவருக்குமே அந்த 10 கூடைய செவ்வாய் நீச்சமாகி உங்கள் ஜென்மத்தில் நிற்கிது. அது வாங்கிய சாரமான குருவும் உங்களுக்கு பகையில் நிற்கிது. அப்போது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த வியாபாரத்திலையும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்காது. வியாபாரத்திலையுமே தடை, அதாவது லாபம் வரும், ஆனால் அது நிற்காது, விரயமாகும். மேலும் வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நல்ல பலன் தராத மாதமாக இந்த மாதம் அமையும். மேலும் இந்த 10 கூடைய அமைப்பிலே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறீங்க. அப்போ அந்த ப்ரொமோஷனும் கிடைக்கப்பெறாது, அதுவும் தடை தாமதப்படும். இந்த தொழில் செய்பவர்களுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு பிரச்சனை தரக்கூடிய அமைப்பை தரும். இந்த காலத்தில் அவங்க உங்ககிட்ட இருந்து ஒரு அதாவது சம்பள உயர்வு கேட்பாங்க, இல்லைன்னா உங்களுக்கு போனஸில் வந்து கூடுதலான ஒரு தொகையை கேட்பாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கணும்னு ப்ரெஷர் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான பாதிப்புகளை தரும். அது வந்து நீங்கள் அவங்களுக்கு தேவையானதை செய்யலை, இல்லை தாமதப்படுத்துனீங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு தேவையான வேலைகளை தேவையான நேரத்திலே முடித்து கொடுக்காமல் இழுத்தடிப்பாங்க. அதாவது உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள், தொழில் ஸ்தானம் நடத்தக்கூடியவர்களுக்கு வேலையாட்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்க மாட்டார்கள். பாதிப்பை தரக்கூடிய அமைப்பிலேயே அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்துமே கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்டது. என்றாலும் கூட உங்கள் ஜோதிடரை சந்தித்து இன்றைய திசா புத்தி என்ன அப்படின்னு பார்த்து அதற்குண்டான பரிகாரங்கள் செய்வது உங்களுக்கு நல்ல பலன் தரும். மேலும் இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.